அன்பு சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் இருபத்தி இரண்டாவது அதிகாரமான நட்பாராய்தல் பார்க்க போகின்றோம். நட்பாராய்தல் என்பது நண்பர்கள் பல பல வகைகளாக இருக்கின்றார்கள். அவற்றில் நல்ல நண்பர்களை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டுமாம். சில சமயத்தில் நல்ல நண்பர்கள் என்று எண்ணி போலிகளிடம் நட்பு கொள்வோம், அதனால் பல தீமைகள் நிகழும் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். அதாவது உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள். நல்லவர்களின் நட்பு எப்படி இருக்கும், போலிகளின் நட்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். நல்லவர்களின் நட்பு கரும்பை நுனியிலிருந்து அடி நோக்கி தின்று கொண்டே வந்தால் இனிமை மிகுதியாக இருக்குமாம். அதுபோல துணர்ந்து கல்வி கற்றவரின் நட்பு இனிமை மிகுதியாக இருக்கும். மாறாக அதன் எதிர் திசையில் இருந்து அடியிலிருந்து நோக்கி தின்று கொண்டு வந்தால் சுவை குறைவாக இருக்கும். அதுபோல்தான் இனிமை இல்லாதவரின் நட்பாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி பதினொன்று. கருத்துணர்ந்து கற்றறிந்தார் கேண்மை எஞ்ஞான்றும் குருத்திற் கரும்பு தின்றற்றே குருத்திற்கு எதிர்ச்செல தின்றன்ன தகைத்தரோ என்றும் மதுரம் இலாளர் தொடர்பு. கற்றார் நட்பு மென்மேலும் இனிமை தந்து செல்லும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.